வணக்கம் நண்பர்களே, நம்ம குட்டி சுட்டி ஏஐ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னா, கேட்ட உடனே எல்லாரும் பயப்படுற டாபிக். உடனே எல்லாரும் ஃபியர் ஆயிடாதீங்க. ஏஐ நம்ம வேலையை பறிச்சிடுமா? யாராவது ஏஐன்னு சொன்னா ஆபீஸ்ல உடனே டென்ஷன் தான், நாளைக்கு நம்ம ஜாப்பு போயிடுச்சு. ஆனா உண்மையா அதுதானா, இல்ல வேற ஸ்டோரி இருக்கா? இன்று ஃபுல்லா கிளியர் பண்ணலாம் வாங்க. முதல்ல ஒரு கேள்வி. கால்குலேட்டர் வந்தப்போ மேக்ஸ் டீச்சர் ஜாப்பு போயிடுச்சு. கம்ப்யூட்டர் வந்தப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃப் வேலை போயிடுச்சு. ஏடிஎம் வந்தப்போ பேங்க் க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ ஏஐ வந்ததுக்காக மட்டும் ஏன் பயம்? நம்ம மக்கள் என்னென்ன பண்றாங்க தெரியுமா? கூகுள் ஓபன் பண்ணிட்டு "AI job replace" search பண்ணிட்டு அதுக்குள்ளேயே ரிசைனிங் லெட்டர் ரெடி பண்றாங்க. ஏஐனா என்ன? ஏஐனா ரோபோ இல்ல, ஏஐனா பேய் இல்ல, ஏஐனா சூப்பர்மேன் இல்ல. ஏஐனா நம்ம வேலையை ஈஸியா ஆக்குற அசிஸ்டன்ட் தான். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, கால்குலேட்டர்ல கணக்கு ஈஸியா போடுறோம், வாஷிங் மிஷின்ல துணி ஈஸியா துவைக்கிறோம். ஏஐ வந்து நம்ம வேலையை ஈஸியா பண்ணுது, அவ்வளவுதான், சிம்பிள். சரி, சில வேலைக்கு வந்து சேஞ்ச் ஆகுமா? ஓல்டு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, STD booth, tape record repair, typewriting shop இப்போ இருக்கா? இல்ல. டெக்னாலஜி சேஞ்ச் ஆகும்போது வேலை டைப்பும் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஆனா வேலை நிக்கல. இன்னைக்கு ஏஐ, சாட்ஜிபிடி ஈஸியா எழுதுது, கேன்வா டிசைன் பண்றது, ஏஐ வீடியோ எடிட் பண்றது. அதனால என்ன? நம்ம லேசி ஆகுறவங்க தான் ஜாப் லாஸ் பண்றாங்க. ஆனா ஸ்மார்ட்டா யூஸ் பண்றவங்க பாஸ் ஆகுறாங்க. ஏஐ இல்லாம வேலை 5 மணி நேரம் டைப்பிங், 2 நாள் எடிட் பண்றோம், ஒரு வாரம் டிசைனிங் பண்றோம். ஆனா ஏஐ யூஸ் பண்ணா 10 நிமிஷத்துல வேலை முடிஞ்சு போச்சு. அதாவது ஏஐ ஜாப் தீஃப் இல்ல, ஏஐ டைம் தீஃப். ஏஐ வந்தாலே என்னென்ன புதிய ஜாப் தெரியுமா? ஏஐ வீடியோ கிரியேட் பண்ணலாம், YouTube automation, prompt engineering, AI developer, app developer, online business பண்ணலாம். ஒரு ஃப்ரீலான்சிங் பண்ணி நம்ம மணி ஏர்ன் பண்ணலாம். முன்னாடி வந்து வேலையை தேடுறோம், இப்பெல்லாம் வேலையை நம்ம வந்து கிரியேட் பண்றோம், அவ்வளவுதான். ஏஐ மணி மிஷின் வச்சுக்கோங்க. நம்ம இரண்டு டைப் மக்கள் இருக்கிறாங்க. டைப் 1 பார்த்தோம்னா, ஏஐ வந்துடுச்சு, முடிஞ்சிடுச்சுடா அப்படின்னு நினைக்கிறவங்க. டைப் 2 பார்த்தோம்னா, ஏஐ வந்தாச்சு, சூப்பரா மணி ரெடி பண்றோம். நீங்க எந்த டைப்பு சொல்லுங்க நண்பர்களே. ஏஐ உங்க வேலையை பறிக்காது. ஏஐ யூஸ் பண்ணாதவங்க வேலை தான் போகும். ஃபியூச்சர்ல சர்வைவ் ஆகணும்னா கத்துக்கங்க, ட்ரை பண்ணுங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, ஏஐ யூஸ் பண்ணுங்க. ரிமெம்பர், ஏஐ ரீப்ளேஸ் ஹியூமன்ஸ் இல்ல, ஏஐ யூஸ் பண்ற ஹியூமன்ஸ் தான் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, குட்டி சுட்டி ஏஐ ஃபேமிலியில ஜாயின் ஆகுங்க. நம்ம எல்லோருமே சேர்ந்து ஸ்மார்ட்டா கத்துக்கலாம், ஃபன்னியா ஏர்ன் பண்ணலாம், ஃபியூச்சர் ரெடி ஆகலாம். This is your குட்டி சுட்டி ஏஐ. Okay, bye.